மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
காசு போடுங்க, போடுங்கம்மா.
குமரி விட்டு போனதென்ன? முருகன் என்ற நான் கடித்து மறைந்ததம்மா. சுவாமி, ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, குடி கலைந்ததம்மா, குருவி பறந்ததம்மா, உண்டோட போனதம்மா. சாமி. ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, குடி கலைந்ததம்மா, குருவி பறந்ததம்மா, உண்டோட போனதம்மா. என் சாமியே.
போட்டா அச்சல் மீதி எடுத்து வந்துரு.
என் சாமியே, என் தெய்வமே, என் கல்லாளரே, நான் செடி வார ஏறுவட்டே, நான் செடி வார ஏறுவாட்டேன், நான் செடி வார ஏறுவாட்டேன். இந்த பாவி நான் செண்டு மல்லி நாத்து விட்டேன், நாத்து விட்டேன். அந்த செண்டு மல்லி நாத்தத்தான் எம்மா பொண்ணுடா, அம்மா மாரே, அம்மா மாரே, அம்மா மாரே.
எவனா அந்த கைவலி அது.
மேயுதுன்னா நான் சிங்கத்தை ஓட்டி வேணாம், எனக்கு வந்த சீமான நான் தேடுவேனா, தேடுவேனா.
எனக்கு கள்ளி மலை மேல, எனக்கு கள்ளி மலை மேல என்னை கொண்டு வந்த என் தெய்வமே, என் தெய்வமே.
எல்லாரும் ஒண்ணு போட்டு வந்துட்டாங்க. எதுமா இருக்குது வண்டி?
அங்கு கத்துதே ரெண்டு காக்கா, ரெண்டு காக்கா.
போட்டா? வண்டி அங்குதா?
அந்த கத்துன காக்காய
ஏய், பாடு சாமியாரா.
ரெண்டு கம்பெடுத்து நான் ஓட்டியிருந்தேன், நான் ஓட்டியிருந்தேன், நான் ஓட்டியிருந்தேன். இந்த குட்டிய சீமையில இந்த பாவி எனக்கே இந்த கஷ்டம் வந்து நேருமோதா, எம்மாடி எனக்கு நேருமோதா.
மச்சான், போய் கிளம்புறேன்னா மாடு ஓடிமா. ஏய், வரேடா.
என் சாமி, நான் பட்டு புடவை கட்டி, நான் பட்டு புடவை கட்டி, ஏம்மா, நான் பிறந்த பட்டணத்தை பார்க்க போனேன், பார்க்க போனேன்.
அண்ணா, அண்ணா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
நான் பங்குக்கு நான் வரேனே. எனக்கு பெரிய அண்ணன் பொண்டாட்டி எனக்கு பால் எடுத்து முன்ன போட்ட, எனக்கு முன்ன போட்ட, முன்ன போட்ட. ஏம்மா, நான் பங்குக்கு நான் வரல, வன்னியாரே, வன்னியாரே, வன்னியாரே. ஏம்மா, நான் பிறந்த பட்டணத்தை நான் பார்க்க வந்தேன், எம்மாடி நான் பார்க்க வந்தேன். என் சாமியே, நான் சீட்டி புடவை கட்டிய. எம்மா, என்ன பெத்த அம்மா, அம்மா, அம்மா. நான் பிறந்த சீமையத்தான் பார்க்க போனேன். நான் சீருக்கே நான் வரனே. என் சின்ன அண்ணன் பொண்டாட்டி எனக்கு சீட்டு எடுத்து முன்ன போட்டேன், முன்ன போட்டேன். எம்மா, நான் சீருக்கு நான் வரல, வன்னியாரே, வன்னியாரே, வன்னியாரே. எம்மா, நான் பிறந்த சீமையத்தான் நான் பார்க்க வந்தேன், பார்க்க வந்தேன்.
எனக்கு அத்தி மல்லி அடுக்கு மல்லியே என்ன பெத்த அம்மா அம்மா அம்மா. நான் வாங்கத்தில பூத்த மல்லி, நான் பூத்த மல்லி, நான் வாங்கத்தில பூத்த கொல்ல எம்ம ஒரு நாத்திலேயே நான் பூத்திருந்தா, நான் பூத்திருந்த, நான் பூத்திருந்த என்ன அறவ அறுத்திருப்பேன், எம்மா என்ன அரும்பு கட்டி வித்திருப்பேன், எம்மா என்ன வித்திருப்பேன். ஏ சாமியே, எனக்கு குண்டு மல்லி கொடி மல்லியே தெய்வமே. அம்மா நான் உன் கொலையிலைய பூத்த மல்லி, நான் பூத்த மல்லி. ஒரு குளத்திலேயே நான் பூத்திருந்த என்ன குருக்கள் அறுத்திருப்பேன், எம்மா என்ன குரு பூஜை செய்திருப்ப செய்திருப்ப.
பட்னம் பாரு.
நான் தோட்டத்திற்கு துறவிருக்கேன், நான் தோட்டத்திற்கு துறவிருக்கேன். என்ன கொண்டு வந்த சாமி நான் துளுத்த மறிக்கொழுந்தேன், நான் மறிக்கொழுந்தேன், நான் துளுத்து கருவடைஞ்சேன். இந்த சதிகார சீமையில, சதிகார சீமையில இந்த பாவி நான் இன்னைக்கு துயரத்தை உள்ளடைஞ்சேன், எசாமியா உள்ளடைஞ்சேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.